இங்க வாங்க எல்லாரும், ஒவ்வொருத்தரும் இங்க வரலாம். வந்து பெண்களை சிரிக்க வைக்கணும், அவ்வளவுதாங்க.
ஏண்டா இவ்வளவு பெரிய
சரி வந்துருங்க.
மாமா டைலாக் மனப்பாடம் பண்ணிட்டு வா மாமா.
அக்கா ரொம்ப ஓட்டாதீங்க.
டேய், ஒவ்வொரு தடவையும் மூட்டு போன்னு சொன்னாதான் போவியா?
குண்டா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன பண்ணாங்க, ஒரு ட்ரெயின் என்னை விட்டாங்க.
உங்க உடற்பயிற்சி நிலையத்துல நான் மெம்பர் ஆகணும்.
குறிக்கோள் இல்லாதவங்களை நான் மெம்பரா சேர்க்கறது.
நானும் குறிக்கோளோட தான் வந்திருக்கேன்.
கண்டிப்பா 20 கிலோ குறைச்சிட்டு தான் வரணும், இல்லாட்டி உன்னை வீட்டுக்குள்ளே நடமாட்டேன். ட்ரெயினர் என்ன பண்ணாரு, எனக்கு காலையில ஆரஞ்சு ஜூஸ், மத்தியானம் வெறும் கீரை, நைட்டு ஒரு பழம், 15 கிலோ குறைச்சாரு சார். நீங்க
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
50 நிமிஷம் ஓட விட்டாரு, ஜிம்ல விட்டாரு, 15 கிலோ குறைச்சேன். 2 மாசம் நான் சாப்பிடவே இல்லை சார். சாப்பாடு என் கண்ணு முன்னாடி என் தம்பி பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், எனக்கு இங்க கீரை வைப்பாங்க.
இவ்வளவு கஷ்டமா?
அதாங்க எனக்கு அப்ப இருந்து தலை சுத்திக்கிட்டே இருந்திருக்கு.
காலேஜுக்கு விட்டாங்க. எண்ணி 20வது நாள் 15 கிலோ குறைச்சோம்ல, 20 கிலோ கூட்டிட்டு வந்து வீடு அப்பா முன்னாடி நின்னேன்.
அவர் வந்து இங்க நான் வந்து ஹியூமரா வந்து இங்க நான் உங்களை சிரிக்க வைக்கிறேன் அப்படின்ற பேர்ல மொக்க தான் வாங்கிட்டு போனாரு.
நம்ம கலாய்ச்சாலும் இப்ப அவங்க கலாய்ப்பாங்க. அப்படியே
எது அட்டு ஃபிகர் எது நல்ல ஃபிகர்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது கவுண்டர் கொடுப்பீங்களாக்கா?
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும். போயிட்டு வா, போய் புடா.
இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க
இல்ல இல்ல இல்ல.
என்கிட்ட வச்சுக்கிட்ட விளக்கு மறு பிஞ்சிரும்.
ஃபிகர் அட்டு அது ஏன் இது பண்ண முடியாது. We don't encourage that. ஏன்னா it is very easy அது சொல்லிட்டு போறது. உங்க மேனேஜர் பேர் என்ன?
வினோத்.
அவரை கலாய்ச்சி பேசுங்க. முடியல.
மாட்டிப்பேன் சார்.
மாட்டிக்கிறது தானே, ஒரு ஆளுக்கே பயப்படுறீங்கல்ல, அப்புறம் எப்படி எல்லாரையும் ஓட்ட முடியும்?
நானா?
ஆமா.
உங்க எல்லாத்தையுமா? ஏமா நான் ஒத்தாலும் உங்க எல்லாத்தையும் எப்படிமா தள்ளி
வழியாக ஒரு கேலியோ கிண்டலையோ வெளிப்படுத்துதல்.
ஐயோ நீ சிரிச்சது எனக்கே லைட்டா பயமா தான்.
பாத்துட்டு இருக்கும்போது எக்ஸ்பிரஷன் எல்லாம் குத்துட்டே இருக்காரு ஒவ்வொருத்தவங்க பேசும்போது. சோ அதை பார்த்தா
ஆனா ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க அவரை தான் பாத்தீங்க.
இல்ல இல்ல.
இந்த கடலை முத்துனாலே கடலை போடுறீங்களா? யாருக்கிட்ட பிட்ட போடுற?
நமக்கு இப்ப சம்திங் வேணுங்கிற போது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி கிடைக்கலனா கூட ஜாலியா எடுத்துட்டு போயிடலாம். வந்தா மழை போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இதான் ஜோக். வந்தாமல போனா போயிட்டு போகுது. அது ஒரு கேப் இருந்துச்சுல, அதான் ஜோக்கே.
ஜோக்கா ஜோக்கா.
நகைச்சுவை உணர்வை எப்படி ஒரு ஆயுதமா பயன்படுத்துறீங்க?
இப்ப பிடிக்காதவங்கன்னா வணக்கம், நல்லா இருக்கீங்களாமா, எப்பயுமே உங்க ஆசீர்வாதம் எனக்கு தேவை.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஓ, இப்ப எந்த டீ கடைனாலும் சாப்பிட்டீங்களா, பிஸ்கெட் வேணுங்களா, அக்காவை தனியா கவனிங்கப்பா அப்படிலாம் வந்து கலாய்ச்சிட்டே இருப்போம்.
கலாஞ்சிக்கிட்டே இருக்குது.
இப்படி கேட்கணும், வாடா வீட்டுக்கு போ, வாடா போயிட்டே இருப்போம்.
அப்புறம் அவங்க இந்த ஹைட்ல இருக்காங்க, வணக்கமா வணக்கமா அப்படியே இறங்கிட்டே இருக்கணும், வணக்கம் சொல்லிக்கிட்டே இறங்கிட்டே இருக்கணும்.
எப்படி கிண்டலும் கேலியும் பண்ணுவீங்க?
நல்லா இல்ல.
ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், அதுல ஒருத்தர் கிண்டல் பண்ணணும் அல்லது கேலி பண்ணணும்.
ஆஹா.
Only face expression. யாருக்குன்னு தெரிஞ்சு.
பயங்கரமா ஃபீல் பண்றாளே, இவ ஆசையை நம்ம நிறைவேத்தி ஆகணும்.
Once more.
One more.
இன்னும் ஒண்ணு ஒண்ணு.
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல சார், ஒண்ணே ஒண்ணு சார். சார் ப்ளீஸ், ஒண்ணே ஒண்ணு.
அம்மா அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா.
இந்த பாப்பா பண்ணீங்கல்ல, அது மாதிரி வேற ஏதாவது இருக்கா?
லோ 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 low லோன்னு அலைகிறியே.
நானா? அடி போடி போண்டா கோழி.
வேற
மச்சான்.
ஐயா வாய பாரு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
என்னமா இப்படி பண்றீங்கம்மா?
அட போங்கம்மா.
பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு மணி. இன்னைக்கு மட்டும் பாட்டில் கண்டி கையில இருந்துச்சு, குட்டில வெளியே வந்துருக்கோம்.
என்ன தெரிகிறது?
சில பேர் சில விஷயத்தை சீரியஸா செய்வாங்க, ஆனா அதை பார்த்தா நமக்கு சிரிப்பு.
பழைய வெள்ளையத்தேவா ஆரம்பிச்சிட்டாங்களா?
எந்த விஷயத்தை அடுத்தவர் சீரியஸா செய்யற ஒரு விஷயம், ஆனா பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும், அது என்ன?
இதெல்லாம் நின்னு பதில் சொல்லக்கூடிய விஷயம் இல்ல மேடம். அப்படி உட்கார்ந்து ஆறாம பேச வேண்டிய விஷயம்.
தலையில முடியே இருக்காது, ஆனா சீவிட்டே இருப்பாரு அவரு.
கண்டையில ஏசி போட்ட மாதிரி கூலா இருக்கும், டிவில பார்த்தேன்.
ஹியூமர் சென்ஸ் ஃபேமிலியோட அமைதியை குலைச்சிருமோ சின்ன பயம் இருக்கு.
ஆமாங்க சார். கையை கட்டி போட்டிருக்க மாதிரி, வாயை கட்டி போட்டிருக்க மாதிரி,
வாயை கட்டி போட்ட மாதிரி இருக்கும். ஓகே.
வணக்கம் மாப்பிள.
இவங்களுக்கு கலாய்க்கணுமா சார்?
கவுண்டர் குத்தா தான் ஏத்து பேசுவீங்களா?
கவுண்டர் கொடுக்க உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, உங்ககிட்ட எதிர்பார்க்கறோம் நாங்க. இப்படி இப்படி ஆடிட்டே இருக்கீங்களா, அதனால எதிர்பார்க்கறோம் நாங்க.
முதல்ல உங்க முடிய முதல்ல மாத்துங்க.
இது காண்டுல பேசுற மாதிரி இருக்கு, இது comedy யில இல்ல.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. இது கூட தெரியல, நீங்க என்ன கலாய்க்கிறீங்க?
இந்த குருவி கூடெல்லாம் வந்து சாப்பிடுமோ?
அது என்னோட ப்ராப்ளம். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
ஏஎஸ்பி, இவனே ஒரு ப்ராப்ளம். இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
கிட்ட கொடுங்க பெரிய முட்டை.
வணக்கத்துல வாங்க வாங்க, பஞ்சு மட்டத்துல முன்னாடி வாங்க, பயந்துனே பின்னாடி போனா எப்படி?
வாத்தல
தார்மண்டியா உன்னைய தாண்டா.
இல்ல, உன்னதான் கூப்பிடுறாரு. உன்ன
வர மாட்டி வர மாட்டி வர மாட்டி வர மாட்டி ஐ வந்துட்டு.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
என்ன சொல்ல ஒரு மாதிரி இருக்கு.
என்னடா உங்க தலைவர் தான் ஒரு மாதிரி இருக்கு. நான் எதிரா சொன்னேன்?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
நீங்க தான் என்ன கவுண்டர் பண்ண வந்திருக்குது என்ன comedy பாத்தீங்களா?
சார்? யாராவது கண்ணாடி கொடுங்க.
கை தட்டுங்க சார்.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
சொன்னா கேளுமா, நான் கலாய்ச்சா கோச்சிக்க மாட்டேன்.
நான் கோச்சிக்கல மாட்டேன், கலாய்ங்க.
நீ ரொம்ப அழகா இருக்கமா. வீட்ல கிளம்பும் போது எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்து டேய் கம்முனு போயிட்டு வரேன், எந்த பொண்ணையும் கலாய்க்காதன்னு எங்க அம்மா சொல்லி அனுப்பிச்சுமா.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியல.
நாள் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் படிப்பாங்க, அதை பார்த்தா சிரிப்பா இருக்கும்.
சிலர் வந்து அவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போதே பயங்கரமா சிரிப்பாங்க, சிரிச்சுட்டே சொல்வாங்க, ரொம்ப சிரி சிரின்னு சிரிப்பாங்க அவங்க ஜோக் சொல்லும் போதே. ஆனா அவங்க ஜோக் சொல்லி முடிச்சா கூட கூட இருக்கு யாருக்குமே நம்மளுக்கு சிரிப்பு வராது.
இப்ப கூட அதான் நடந்துச்சு.
Joke joke.
Okay.
எப்பவுமே எனக்குன்னு ஒரு ராசி இருக்கு, குடிச்சவன் தான் என் பக்கத்துல வந்து உட்காருவான்.
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க இந்த நாத்தனாருது.
அன்னைக்குன்னு பார்த்து நான் மதுரையில இருந்து திருநெல்வேலி போறேன். ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், திண்டுக்கலுக்கு போறவன் இந்த பஸ்ல ஏறி உட்காந்துட்டான்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல போட பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னாங்கன்னா ஏறி வருதா?
குடிச்சவன் உட்காந்துட்டு கண்டக்டர் சொல்றான், இது திருநெல்வேலி போற பஸ், நீ சொல்றது அந்த பக்கம் இருக்கு, இறங்க அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் இப்போ எனக்கு திண்டுக்கல் இந்த பஸ் போயாகணும்.
தண்ணியை போட்டு ஆட்டோ வந்து படுத்துக்கிட்டு விளையாட்டா கட்டிக்கிட்டு இருக்க.
என்ன ஆட்டோவா? அப்ப நான் யார பிகே டிராவல்ஸ்?
பிகே டிராவல்ஸ் அது எங்க இருக்கு?
கண்டக்டர் கெஞ்சுறான் கூதுறான், அடிச்சு பார்த்தா எதுவுமே இல்ல. கடைசியில விருதுநகர் திண்டுக்கல்னு சொல்லி இறக்கி விட்டான்.
இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்டம் ஆட்டினா தான் இந்த சூனா பணம் யாருன்னு நாட்டுக்கு தெரியும்.
எங்களுக்கு ஹையர் அபிஷியல் கேட்பாங்க, என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி இளநீல தண்ணியே வரலையா சார் அப்படி.
என்னது தண்ணி வரலீங்க?
பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
நான் ரெகுலரா போற பேங்க்ல நான் ஒரு கேஷ் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே லைட்டுக்கு வச்சு இது நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு பாப்பேன்.
இருங்க, இந்த மிஷின்ல ஒரு தடவை போட்டு பாக்குறேன்.
சார், சில பேர் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்தாலே தூங்கிடுவாங்க.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
சரக்கு சாப்பிட்டு பேசுனதே திரும்ப திரும்ப பேசுவாங்க. அவங்களுக்கு சீரியஸா தான் இருக்கும். அது கேக்குற நமக்கு தான் அது ரொம்ப காமெடியா இருக்கும்.
ஏன்னா ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருக்க குடியார கபோதி பேல. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நினைச்சு கொண்டு விடு.
நம்ம பேரண்ட்ஸ்க்கு தெரியும் எவ்வளவு திட்டினாலும் நம்ம திருந்த மாட்டோம்னு. ஆனா மறுபடியும் மறுபடியும் நம்மளே திட்டிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு அப்ப சிரிப்பு வரும்.
இவன்லாம் ஏமாத்திர முன்னாடி பண்ணி பைய.
என்னது பண்ணியா? இதெல்லாம் நல்லா இல்ல.
பண்ணி எப்படி நல்லா இருக்கும்? உன்னை மாதிரி தான் இருக்கும். ஜிப்பா போட்ட பண்ணி பையில.
ரீசெண்டா ஒரு யோகா கேம்ப் நடத்துனாங்க ஆபீஸ்ல. இப்படி உட்காந்துட்டு
என் ஹஸ்பண்ட் வந்து சீரியல் பாக்குற ஹேபிட் இருக்கு.
உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
என்னோட சண்டை மாடிக்கு போனாரு, மொட்டை மாடியில காத்து வாங்கலாம். அன்னைக்கு நல்ல மழை. சரி வீட்டுக்கு வந்து போடலாம்னா அவர் அதை ஆஃப் பண்ண தெரியாம டிவி ஆன் பண்றாரு. சண்டை போட்டோம்ல, பேசுறதுக்கு பிரஸ்டீஜ்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி போவாங்கல்ல.
இதை போடுறாரு அதை போற லொட்டு லொட்டுன்னு சுவிட்ச் ஆன் பண்றாரு. எனக்கு ஆஃப் அன் அவர் என்னன்னு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
சொல்றேங்க.
சீரியல் பார்த்தே ஆகணும். எனக்கு சீரியல் பார்க்காம இவர் தவிக்கிறத பார்க்க அவ்வளவு ஒரு சிரிப்பா வந்து சொல்லவும் முடியல. அதுக்கப்புறம் போயிட்டு சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணோடனே இது கூட நீ சொல்றதான் கேக்குது.
யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல.
மேகி பேன் பண்ண அன்னைக்கு ஒரு ட்வீட் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. இடியாப்பத்தின் வாழ்வதனை மேகி கவும் மீண்டும் இடியாப்பமே வெல்லும்.
முட்டை போண்டாக்கு டை கட்டினா மாதிரியே இருக்கானே.
சமீபத்துல எனக்கு பயங்கர சிரிப்பு வந்துச்சு. சிரிப்பை அடக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தேன். அது என்ன, அவ்வளவுதான்.
அந்த விஷயத்தை கேக்குறியா? நான் சொல்றேன்.
அவன் அவன் தம்பிக்காக கவுன்சிலிங் போயிருந்தான். அவன் தம்பி வந்திருந்தான். அவன் உட்கார்ந்திருக்கான் இப்படி. இவ போய் கேட்டுட்டு இருக்கா, என்னடா குரூப் எடுக்கலாம்?
ஹியூமர் சென்ஸ்ல இருக்க ஸ்பெஷாலிட்டி எனக்கு அது சொல்லுங்களேன்.
ஒருத்தர் மனசு நோகாம comedy பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஆக்சுவலி லேடிஸ் பாத்தீங்கன்னா அதுவும் 30 35 அந்த ஏஜுக்குள்ள இருக்கவங்க குழந்தைங்க காசு சொல்லும்போது சவுண்ட் கொடுப்பாங்க.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
எந்த காலேஜ் எடுக்கலாம், எதா இருந்தாலும் ஓகே. ஏய் எங்கடா போலாம், எதுவா இருந்தாலும் ஓகே.
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
என்னன்னா சின்ன பிள்ளைல வந்து கரண்ட் போயிட்டு கரண்ட் வந்துச்சுன்னா உடனே தெருவுல வெளியில இருக்கவங்க வந்துட்டு என்ன சொல்லிட்டு ஓடுவாங்க, டியான் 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 டூ அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. இப்பயும் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வந்துட்டு கரண்ட் போயிட்டு கரண்ட் வந்துச்சுன்னா அதே மாதிரி எங்க அப்பா பண்ணுவாங்க.
பசங்க செல்ஃபி எடுத்தோம்னா மூஞ்சி அப்படியே உம்முன்னு வச்சிருப்போம், இல்ல சிரிப்போம், அவ்வளவுதான்.
அதானே உலக வழக்கம்.
இந்த பொண்ணுங்க எடுத்தாளுங்கன்னா மீனாட்சி பசார்ல ஒரு 40 ரூபா கண்ணாடி ஒரு ஏவியேட்டர் கிளாஸ் போட்டுட்டு
இழுவ வலுவா இருக்கு.
இதுலயும் கொடுமை என்னன்னா இவங்க இங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க செல்ஃபி எடுக்கிறத இன்னொருத்தவங்க போட்டோ எடுப்பாங்க.
நான் எதையும் லைவா எடுக்கணும்னு ஆசை.
பெண்களுக்கு comedy சென்ஸ் அல்லது ஹியூமர் சென்ஸ் இருக்கா இல்லையா?
ஒரு திருமணமான அந்த அந்த ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய ஒரு 4 லேடிஸ் சந்திச்சா உங்களுக்குள்ள என்ன ஹியூமரா பேசிப்பீங்க?
இந்த பட்டு புடவைங்களை எல்லாம் நான் யூஸ் பண்றதே இல்ல. இதெல்லாம் எங்க அம்மா வீட்ல எனக்கு கொடுத்தது.
என்ன சார், கழுத கட்ட குட்டிச்சவரு மாமியார பத்தி பேசுவோம், இல்ல நாத்தனார பத்தி பேசுவோம்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க, மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
மெயினா இப்பெல்லாம் வந்து எங்க மாமனார் வச்சுதான் நாங்க சில விஷயங்கள்லாம் பேசுவோம்.
ஆமா மாமா.
ஏ உன் மாமனார் வந்துட்டாரு, கரெக்டா பாரு மோட்டர்ல கை வைக்கிறாரா இல்லையான்னு பாத்து. என் கொழுந்த முட்டாடி சொல்லுவான், கரண்ட் பில் அவர் கட்டினா தானே தெரியும்.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா குச்சு குச்சு குச்சுன்னு பேசிக்கிட்டே இருக்கல, என்ன விஷயம்?
அதுக்கு உடனே யார் கட்டினா என்ன, போடுற மோட்டர் போட்டு தானே ஆகணும்னு.
தெரியுது, நீ மூடு.
யார் மனசையும் புண்படுத்தாம நாங்க எங்களுக்குள்ள ஷேர் பண்ணிப்போம்.
என்ன புண்படுத்தாம? இதான் எல்லாத்தையும் ஓட்டு ஓட்டு ஓட்டி பண்ண புண்படுத்தலன்னு.
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
எவன் வந்தாலும் பிடிக்குதோ பிடிக்கலையோ சிரிச்சுக்கிட்டே கரக முடிச்சவன் வந்துட்டா மாதிரியா.
You see துஷ்டன், keep distance.
ஒரு ஸ்ட்ரைட்டா வந்துடுறேன் நானு. பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படின்னு வார்த்தைங்க உண்டு, அது எப்படி பாக்குறீங்க?
உனக்கு தான் தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே வந்து ஏன் கேக்குற நீ?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
ஜோக் எனக்கு கேட்டா பிடிக்கும். எனக்கு I hate அந்த பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு பிடிக்கல.
ஹியூமர் சென்ஸோட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஜோக் அடிக்கிற ஒரு பொண்ணு, அவங்கள ஆண் எப்படி பாக்குறான்?
ஏய் இருக்குது, உடம்புல இருக்கிற துணி கீழே விடுறது கூட தெரியாம அப்படி என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு?
சில ஹியூமன் சைஸ்ல பொண்ணு அப்படி பார்த்தா லூசு மாதிரி நினைச்சுப்பாங்க சார் பசங்க.
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா தெரியும் என்னமோ.
சுப்பிரமணியம் படம் வந்ததுல இருந்து சார், ஹாசினி கேரக்டர் மாதிரி யாருக்கும் அந்த மாதிரி இக்னோரன்ட்
பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்க.
I want that, I want that அப்படி மாதிரி.
சார் இங்க வந்ததுல இருந்து பாத்திருக்கேன். அந்த இடத்துல வந்து டிஃபரெண்டா தெரியறது அந்த கிரீன் கலர் ஷர்ட்.
இவரு
இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவள வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், யாரும் வந்து ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. அவர் ஹியூமன் நினைச்சிட்டு வந்து ஒவ்வொருத்தவங்க அவங்க பேசும் போதெல்லாம் சூப்பர் அங்கிருந்து ஆக்ஷன் காமிச்சிட்டே இருக்காரு.
அவன் நேர எகிரி வந்து என் மேல குதிப்பா, குண்டக்க மண்டக்க ஏதாச்சும் நடக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க கண்ணு அவிஞ்சு போகும். போங்க.
எல்லாரும் வந்து அவர் அட்ராக்ட் பண்ற மாதிரி பாப்பாங்க, பட் யாரும் அந்த மாதிரி பாக்கல.